வாரம் ஒரு தியானம் செய்தியினை தொடர்ந்து கேட்டு வரும் நண்பர்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பானவர்களே, இந்த வாரத்தின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரத்தின் நான்காவது வசனம். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். இயேசு கிறிஸ்துவை மெய் தேவனாக ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழுவதினால் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் துன்பங்களும் பாடுகளும் உபத்திரவங்களும் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாடுகளை நாம் வேண்டாம் என்று சொல்லிவிடக்கூடாது. இந்த பாடுகள் தான் நம்மை இன்னும் தேவன் அண்டையில கொண்டு சேர்க்கிறது. இந்த பாடுகள் தான் இன்னும் நம்மை பரிசுத்தப்படுத்துகிறது. இந்த பாடுகள் தான் கிறிஸ்துவுக்குள்ளாக ஆழமாக வேரூன்ற நமக்கு உதவியாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில துயரங்கள் வரும்போது, துன்பங்கள் வரும்போது இருதயம் நொறுங்குண்டவர்களாக, காயப்பட்டவர்களாக நாம் மாறி விடுகிறோம். ஆனால் ஆண்டவர் அப்படிப்பட்ட வேளையில நம்மை சீர்படுத்துகிறவர், நமக்கு சிங்காரத்தை கொடுக்கிறவர், ஆனந்தத்தை கொடுக்கிறவர். அப்படிப்பட்ட உபத்திரவ காலத்தில் நமக்கு உதவி செய்து நம்மை தூக்கி எடுத்து அவரை துதிக்கும்படியாக உயர்வான இடத்தில் அவர் நம்மை வைக்கிறவர். ஆகையினால் நம்முடைய வாழ்க்கையில பாடுகள் வரும்போது எதற்காக, ஏன் இப்படிப்பட்ட பாடுகள் எல்லாம் என் வாழ்க்கையில் வருகிறது என்று நாம் ஒரு காலம் சொல்லக்கூடாது. நாம் இதுவரைக்கும் காணாத நித்தியமான காரியங்களை தேவன் நமக்காக வைத்திருக்கிறார். அந்த நித்தியமான கன மகிமையை பெற்று கொள்ளுகிறதற்கு இந்த உலகத்துல நாம் பாடுகளை சகித்து விசுவாசத்தில் உறுதி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் கிறிஸ்துவின் நிமித்தமாக நமக்கு வருகிற பாடுகள் எல்லாம் அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் என்று வேதம் சொல்லுகிறது.
பாடுகள் என்பது எனக்கு மட்டும் தானா என்ற கேள்விகள் நமக்குள்ளாக எழுந்து கொண்டே இருக்கலாம். தேவனை அறிந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இப்படிப்பட்ட பாடுகள் வந்தது என்பதை வேதத்தை வாசிக்கும் போது நாம் நன்றாக அறிந்து கொள்ள முடியும். பவுல் நெருக்கப்பட்டார், ஒடுக்கப்பட்டார், மனமுறிவடைந்தார். அவருடைய வாழ்க்கையில கலக்கம் ஏற்பட்டது. அநேக இடங்களிலே துன்பப்படுத்தப்பட்டார், நண்பர்களினாலே கைவிடப்பட்டார், நான் மடிந்து போவேன் என்ற நிலைக்கு உள்ளானார். இப்படிப்பட்ட காரியங்கள் அவருடைய வாழ்க்கையில வந்தும் கூட ஒரு முறை கூட கிறிஸ்துவை அவர் மறுதலிக்கவில்லை. தேவன் எனக்கு நித்திய மகிமையை கொடுத்திருக்கிறார், வைத்திருக்கிறார் என்ற உண்மையை அறிந்தபடியினால அந்த பாடுகளை எல்லாம் சகித்து அவர் ஆவியில பெலன் கொண்டு தேவனுக்கென்று வைராக்கியமாக வாழ்ந்தார். ஆகையினாலதான் இரண்டு கொரிந்தியர் நான்காவது அதிகாரத்தின் எட்டாவது மற்றும் ஒன்பதாவது வசனத்துல அவர் சொல்லுகிறதை பாருங்கள். நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மன முறிவடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. பாருங்க, நெருக்கப்படுகிற கா காலத்துல தேவன் ஒடுங்கி போக விட மாட்டாராம். கலக்கம் வருகிற காலத்துல தேவன் நம்முடைய இருதயத்தை முறிவடைய பண்ண மாட்டாராம். துன்பங்கள் வரும் காலத்துல தேவன் நம்மை கைவிட மாட்டாராம். கீழே தள்ளப்படும் காலத்துல மடிந்து போகிறவர்களைப் போல தேவன் நம்மை அழித்து விட மாட்டாராம். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுவதை பாருங்கள். அவர் எப்பொழுதும் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார். நம்முடைய உருவத்தை அவருடைய உள்ளங்கைகளில வரைந்து வைத்திருக்கிறார். நம்முடைய மதில்கள் எப்பொழுதும் அவருடைய கண்களுக்கு முன்பாகவே இருக்கிறது. அவருடைய அனுமதி இல்லாமல், அவருடைய சித்தம் இல்லாமல் பாடுகள் நம்மை அழித்துவிட முடியாது. இயேசு சொன்னார், இந்த உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று.
நம்மை போலவே பாடுபட்டு உலகத்தை ஜெயித்த இயேசு நம்மோடு இருக்கிறார், நமக்குள்ளாக இருக்கிறார். பாடுகளை கண்டு பயந்து விடாமல் தைரியமாக இருந்து பாடுகளை மேற்கொண்டு இன்னும் பரிசுத்தமாக வாழுகிறதற்கு நம்மை ஒப்பு கொடுக்கலாமா? தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.